ரைட்.
ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னோடய தம்பிக்கு விருந்து கொடுக்குற வீடியோ தான். என்னென்ன சமைச்சு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க.
நாக்கு எதுக்கு அந்த பாடு ஓடுது?
அம்மா நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வந்தாங்க, அதை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மாமா என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு பார்க்கலாம்.
அந்த பிள்ளைய மட்டும் விரட்டுது.
நண்டு, மீன், மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
என்னடா ஸ்மெல்லு, என்ன மீன் இது?
இந்த பக்கம் அம்மா வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாட்டுக்கோழி எனக்கு க்ளீன்லாம் பண்ண தெரியாது.
அந்த மண்டையை சார்லி கொடுத்துரு பேசாம.
ஒன்று மாமா பண்ணி கொடுப்பாங்க, இல்லைன்னா அம்மா தான் பண்ணி கொடுப்பாங்க. அப்படியே வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து நல்லா தீயில் வாட்டிடணும்.
இங்க அந்த இருந்துச்சுல்ல.
வாட்டிட்டு அந்த தலை கால் எல்லாமே வந்து அந்த ஹீட்லேயே வந்து உரித்து எடுப்பாங்க தோலோட. ஃபுல்லாகவுமே உரிக்க தேவையில்லை, ஏன்னா நாட்டுக்கோழியில் தோல் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலும் தலையை மட்டுமே அதை லைட்டாக உரித்து எடுத்துருவாங்க. இந்த பாருங்கள், அம்மா உரித்து கொடுக்குறாங்க பாருங்கள். நல்லா சூடாக இருக்கையிலே அப்படியே அந்த காலோட தோல் பூராமே உறிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி தான் நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணணும். அதுவும் விறகடுப்பில் வந்து வாட்டணும், அப்போதே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த பக்கம் மட்டன் வேக போட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் மட்டன் ரெடி பண்ணிக்கிடுவோம். இதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா ரெண்டு அலசு அலசி வச்சுருவோம். இந்த பக்கம் மீனையுமே மசாலா போட்டு பெரட்டி வச்சிடலாம். காரத்துக்கு ஏற்ற வரமிளகா சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மொத்தமாக அடித்து வச்சுட்டேன். 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு தனித்தனியாக அரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா டிஷ் நிறைய செய்ய போகிறோம்ல, அதனால் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் கலருக்கு வேண்டிய காஷ்மீர் தூள் சேர்த்துக்கிடுவோம். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம் அப்படின்னா மீன் வறுவல் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனை போட்டு நல்லா பெரட்டி எடுத்துருவோம். நான் குழம்புக்கு போடுற வாழை தலை எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்போதே நல்லா டேஸ்ட்டாக ஊறி நல்லாயிருக்கும். இந்த பக்கம் சாதமும் வடித்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டு ரசம் வச்சாச்சு. நாட்டுக்கோழியை விறகடுப்புலேயே தாளிச்சிருவோம். எல்லாமே மேக்ஸிமம் விறகடுப்பில் தான் வச்சேன். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நாட்டுக்கோழிக்கு எப்பயும் நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். சோம்பு, பட்டை கிராம்பு சேர்த்துக்கிருவோம். சின்ன வெங்காயத்தை ஒன்றும் பாதியமாக வந்து மிக்சியில் சுற்றி வச்சுருக்கேன். நீங்கள் அம்மிக்கல்லில் கூட தட்டி வச்சுக்கலாம், இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் வந்து
சந்திர ஆன் பண்ண ஆன் பண்ண.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துக்கிறலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பச்சை ஸ்மெல் போக வதங்கட்டும்.
மத்தியான சாப்பாடா இப்போ காலையில இருந்து பட்டினியாக கிடப்பாங்க.
ஆமாங்க.
ம்.
அது விறகடுப்புன்றனால சீக்கிரமே குக் ஆயிரும். மண்சட்டி எல்லாமே மேக்ஸிமம் மண்சட்டியில் தான் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த மண் வாசனையோடு வேணும்னு தம்பி கேட்டிருந்தேன். நான் எப்பயுமே சண்டே ஸ்பெஷல் போடுவேன்ல, அதனால் அதே மாதிரி அதே டேஸ்ட்டில் செஞ்சு கொடுக்கா அப்படின்னு. வெயில் தான் கொஞ்சம் ஓவராக இருந்துச்சு, பயங்கரமான வெயில். மணி 12 மணிக்கு நிற்கையில் சட்டியை சுடுது, தரையை சுடுற மாதிரி இருந்துச்சு.
ஆ.
தக்காளியை சேர்த்து வதக்கிக்கிடுவோம். நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நாட்டுக்கோழியை நல்லா மஞ்சப்பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம்.
லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு அப்படியே பெரட்டிடுவோம். நல்லா கொஞ்ச நேரம் கறி வெந்ததுக்கப்புறம் மசாலாலாம் போட்டுருவோம்.
சட்டி சின்னதா போச்சேடா சந்துரு.
அதே மாதிரி மசாலா நான் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் போடுவேன்.
மண்சட்டி கொஞ்சம் பெருசு பெருசா வாங்கணும் போலயேடா.
நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி சேர்த்து அரைச்சி போட்டுக்கிறலாம். தனி மிளகாத்தூள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி குழம்பாதே இப்போ வைக்க போகிறோம்.
வந்து பாரு, எங்க அக்கா எப்படி வைக்குதுன்னு பாரு. வாசம் தூக்குது. பாரு
அதனால் நல்லா தண்ணி வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிருவோம். ஏன்னா வேக வேக தண்ணி சுண்டிரும். மசாலாவும் உப்பும் பிடிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக விட்டுருவோம். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கிறலாம்.
அப்புறம் மணமாக சாப்பிடுவோம்.
இல்ல இல்ல, இது காரமாக தான் இருக்கும்.
கேஸில் சமைக்கிறதுக்கும் விறகடுப்பில் சமைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஏய் அப்பாடா, அவன் காரம் சாப்பிட மாட்டான்.
அதே மாதிரி டேஸ்ட்டுமே வேறு லெவலாக தான் இருக்கும். அந்த காலத்துலலாம் தெரியாமலா விறகடுப்பில் எல்லாருமே சமைச்சாங்க.
வரல.
சூப்பராக இருக்கும். அது மண்சட்டி சொல்லவே வேண்டாம்.
தீபா பேபி கேளுங்க.
இப்போ நல்லா வந்து சுருண்டு வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்த்துக்கிருவோம். தண்ணி சேர்த்து நல்லா ஒரு கொதி வரவும் ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். இது வந்து சின்ன குஞ்சுதே இருந்தாலும் நல்லா வேகட்டும். நாட்டுக்கோழின்றனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம்.
ஆமாம்.
ஃபைனலாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். இந்த பக்கம் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடணும். அதே மாதிரி நண்டுக்குமே மசாலா வறுத்துக்கிடுவோம். அதே தான் நான் சொன்னதுதே. ஒரு கைப்பிடி வந்து மல்லி, 2 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் சோம்பு, மிளகு வந்து கொஞ்சம் கை நிறைய சேர்த்துக்கிடுவோம். மிளகோட காரந்தே சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்பயுமே வந்து வரமிளகா அதிகமாக சேர்க்குறத காட்டிலையும் மிளகு அதிகமாக சேர்த்துக்கிடுவோம். இதை இப்போ நல்லா ஆற வச்சு அரைப்போம். அதே மாதிரி சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். அதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்து வதக்கி அதோட அரைச்சிக்கிடுவோம். நீங்கள் விருப்பம் இருந்தால் இதில் தேங்காய் போட்டுக்கோங்க. நான் ஒரு 10 முந்திரி போட்டுக்கிட்டேன். தேங்காவோட டேஸ்ட்டும் முந்திரியோட டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழியில் வந்து எப்பயுமே இறக்க போகையில் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு அதுக்கு மேலே வந்து பெப்பர் தூள், கொத்தமல்லி இலை போட்டு இறக்கணும் அப்படின்னா செம்ம வாசமாக இருக்கும். நல்லா சளி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நாட்டுக்குழம்பு வச்சு சாப்பிட்டா அந்த சளி எல்லாமே பறந்து போயிடும். அடுத்தது வந்து நண்டை தாளிச்சுக்கிருவோம். மண்சட்டி வச்சு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய், எல்லாத்துக்குமே வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன்.
ம்.
நண்டுக்குமே நல்லெண்ணெய், நல்லா சளி பிடிச்சிருந்தாலும் அதுக்குமே நல்லாயிருக்கும். பட்டை கிராம்பு சேர்த்துக்கிருவோம், சோம்பு சேர்த்துக்கிருவோம், சின்ன வெங்காயம்.
சட்டி காஞ்சிருச்சு.
நம்மளோட எந்த குழம்பா இருந்தாலும் சரி சின்ன வெங்காயம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். பெரிய வெங்காயத்தை காட்டிலையும் சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நல்லா பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கிறலாம். ஒரு 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். நம்ம வந்து வறுவல் மாதிரி தான் பண்ண போகிறோம். கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நண்டையுமே சேர்த்துருவோம். நண்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து அந்த மிக்சியை கழுவுன தண்ணியை மட்டும் சேர்த்துக்கிடுவோம், ரொம்ப வேண்டாம். ஏன்னா நண்டு சீக்கிரமே வெந்துடும், ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. அந்த பக்கம் வந்து மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கிறலாம். சின்ன வெங்காயம் உரிச்சிக்கிட்டு இருக்காங்க அம்மா. அதே மாதிரி பிரியாணிக்குமே அரிசி எல்லாம் ஊற வச்சுட்டு வந்துடலாம். நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது சீரக சம்பா அரிசி தான். பாஸ்மதி அரிசி எப்போயாவது ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுவேன். சீரக சம்பா அரிசியில் தம் போட்டு பிரியாணி பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நண்டுமே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொஞ்சம் ட்ரை ஆகுறதுக்கு கேஸில் வச்சுட்டேன். அப்படியே விறகடுப்புலேயே வந்து பிரியாணியை போட்டுடலாம் அப்படின்ட்டு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். பட்டை கிராம்பு சேர்த்துக்கிருவோம். ஒரு 4 பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு அப்படின்னா பிரியாணியும் கெட்டு போயிடாது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிருவோம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுவும் நல்லா பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கிறலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா ஒரு 4 சேர்த்துக்கிருவோம்.
ஒரு 4 மிளகா.
நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் 4 கூட சேர்த்துக்கிறலாம். எங்கள் மிளகா பச்சை மிளகா நல்ல காரமாக இருக்கும், அதனால் 4 சேர்த்துருக்கேன். இப்போ தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிருவோம். நல்ல கலர் கொடுக்கும் பிரியாணிக்கு. எல்லாமே நல்லா பச்சை ஸ்மெல் போக வதக்கிடுவோம். இப்போ வந்து தக்காளியும் சேர்த்துக்கிருவோம். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு கைப்பிடி வந்து புதினா, ஒரு கைப்பிடி வந்து மல்லி இலை சேர்த்துக்கிருவோம்.
தயிர் எடுத்துட்டு வாங்க மாமா.
100 தயிர் சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடலாம்.
ஓகே.
வேக வச்சுருக்க மட்டனையுமே சேர்த்துருவோம். நல்லா கொதி வரட்டும். இப்போ கலரே பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
கட் பண்ணு.
மட்டனில் வந்து நம்ம உப்பு எதுவும் நம்ம சேர்க்கலை. ஒரு 5 நிமிஷம் வந்து மட்டனை நல்லா பெரட்டிடுவோம்.
இதுதே நான் அரைக்கிற ஃப்ரெஷ்ஷாக பிரியாணி மசாலா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா அந்த மசாலாவோட வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கிருவோம். மட்டன் வேக வச்சுருந்த தண்ணியும் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கிருவோம். இந்த பக்கம் நண்டு வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. 20 நிமிஷமாக வந்து ஊற வச்சிரு அரிசியும் சேர்த்துக்கிருவோம். சீரக சம்பா அரிசி இப்போ இந்த இடத்துல வந்து உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னா 2 பச்சை மிளகாய் நறுக்கி போட்டுருங்க, நல்லா காரமாக இருக்கும். அதே மாதிரி உப்புமே வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கட்டும். ஒரு லெமன் புழிஞ்சுக்கிறலாம். தண்ணியும் அரிசியும் ஒரே ஈக்குவலாக வந்துருச்சு அப்படின்னா தம் போட்டுடலாம். அடி கனமான சட்டியில் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட எப்பயுமே பிரியாணி வந்து அடி பிடிக்காது. நம்மளோட மண்சட்டி பிரியாணி பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. அப்படியே லெவல் பண்ணிவிட்டு நெய் சேர்த்துக்கிருவோம். ஏன்னா நெய் வந்து நான் என்ன சேர்க்கவே இல்லை, தம் போடையில் மட்டும் நெய் சேர்த்துக்கிருவோம். அப்படியே ஒரு வாழை இலையை போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் தம் போட்டு 10 நிமிஷம் ஆகட்டும். ஏன்னா நல்ல வெயில், அதே மாதிரி விறகடுப்புன்றனால தணலும் நிறைய கிடக்குது. நான் மேலே வெயிட் எதுவுமே வைக்கலை, வெயில்னால நல்லா ஹீட்டாக தானே இருந்துச்சு. பிரியாணி வெயிலே வந்து தம் போட்ட மாதிரி இருக்கட்டும்னு விட்டுட்டேன். இந்த பக்கம் மீன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிருவோம். வெந்தயம் ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கிருவோம். அந்த பக்கம் வந்து கல் வச்சுருக்கேன், தோசைக்கல்லை வச்சுருக்கேன். மீனையும் அப்படியே வறுத்துடலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிருவோம். தேவையில்லை, இருந்தாலும் நான் மிச்சம் இருந்துச்சு அதனால் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்படியே வந்து தக்காளியும் போட்டு வதக்கிக்கிருவோம். நான் தக்காளியை வந்து இன்றைக்கி அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இதுவும் நல்லா பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கிருவோம். அந்த பக்கம் கல் சூடாயிருச்சு. அப்படியே மீனையுமே போட்டு எடுத்துருவோம். நெய் மீன் வால் தலை மண்டையெல்லாம் வந்து குழம்பு போட்டுக்கிருவோம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாத்தூள், புளிக்கரைச்சலையும் சேர்த்து இந்த பக்கம் கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதித்து சுண்டி வந்துடணும். நான் எப்பயுமே மீன் குழம்பு வந்து நல்லா திக்காக வைப்பேன். இந்த சட்டியில் வச்சுருந்ததே கிட்டத்தட்ட 10 பேருக்கு பக்கமாக சாப்பிட்டோம். ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் தண்ணியாக வைப்பாங்க, குழம்பு நிறைய வைப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் இப்படியே சாப்பிட்டு பழகிட்டோம். கிரேவி மாதிரி இருக்குது அப்படின்னு கூட நக்கல் பண்ணுவாங்க. மீன் வந்து மசாலாவில் பெரட்டி வச்சுருக்கனால காரமும் உப்பும் நல்லாவே இறங்கி இருக்கும். கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு பெரட்டி வச்சு. ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுருவோம். பாருங்கள், நல்லா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பிரியாணியை வந்து இறக்கியாச்சு. கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி குலைவாக இருக்காது, நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். மட்டன்லாம் அப்படியே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நம்ம மண்சட்டியில் போகிற மாதிரியே தான் போட்டிருந்தேன். தண்ணியோட அளவு வந்து எப்பயுமே 1க்கு 1.5 அப்படின்னு சொல்லி வச்சோம்னா கரெக்டாக இருக்கும்.
பிரியாணி பாத்திரத்தை பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் கூட அடி பிடிக்கலைன்னு. இப்போ என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்துடலாமா? மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, ரசம், நண்டு வறுவல், ரைத்தா, ஒயிட் ரைஸ், மீன் வறுவல், நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. அப்புறம் தயிர் இருந்துச்சு, நான் எடுத்து வைக்க மறந்துட்டேன். அப்படியே வந்து வாழை இலையில தம்பிக்கு பரிமாறிடலாம். மாம்ஸ் வந்து கொழுந்தியா வந்தாதே வந்து ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவார், தம்பி வந்திருக்கனால பண்ண மாட்டாருன்னு நினச்சேன். ஆனால் மச்சினை வந்திருக்கேன்னு ஒரே சந்தோஷத்தில் அவருமே கூட ஹெல்ப்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இதில் வந்து முட்டை வைக்க மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. முட்டை வேக போட்டிருந்தேன், லாஸ்ட்டாக தான் முட்டையை எடுத்து வச்சுருந்தேன். இலையும் கொஞ்சம் சின்னமாக போயிடுச்சு. அப்படியே ஆழியார் டேம் கிளம்பி போயிட்டோங்க. பாய்.